இது நேற்று வீடியோவோட கண்டினியூ தான். ஏன் என் பையன் இவ்வளோ சோகமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அவனை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் நடு ரோட்டில் நிற்க வச்சு கேக் கட் பண்ண விட்டுட்டோமா. ஸோ அதனால தான் சார் வந்துட்டு கோவத்தில் இருக்கிறாரு. அவன் நான் இங்கெல்லாம் கட் பண்ண மாட்டேன்னு தான் சொன்னான். ஸோ நாங்கள் தான் ஜாலியாக இருக்கோம்னு சொல்லி கட் பண்ண வச்சாச்சு. இன்றைக்கி இவனுங்க பிறந்த நாளுன்றதுனால இந்த கேக் வந்து அவங்களுக்கு கிஃப்டாக வந்தது. நாங்கள் ஊருக்கு கிளம்புற நேரத்தில் வந்ததுனால சரி கையோடு அப்படியே கொண்டு வந்தாச்சு. வழியில் எங்கேயாவது கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறுத்தணும். ஆனால் அங்கே இடங்கள் சரியில்லாதனால அங்கே தேடி இங்கே தேடி ஸ்ரீபெரும்புத்தூரே தாண்டியாச்சு. இதுக்கப்புறமும் இந்த கேக்கை கையில் வச்சுட்டு சுற்றினா கேக் உருக்கி ஊற்றிடும்னு சொல்லிட்டு ஒரு கடையில் தண்ணியை வச்சு நாங்கள் கேக் கட் பண்ணிவிட்டு அப்படியே அங்கே ஒரு டீயை ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு அந்த கேக் அங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. நாங்கள் இன்றைக்கி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தான் வந்தோம். ஸோ அதுவும் சிறப்பாக நல்லா அட்டன் பண்ணியாச்சு. அங்கேயே நல்லா சாப்பாடும் சாப்பிட்டுட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருந்ததுனால ராஜாராணி தான் விளையாடிட்டு இருந்தோம். இது ஒரு 1:30 மணி போல் ஓடிச்சு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.